உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு உயில் போலியானது, அந்த உயில் வந்து சந்தேகம் உள்ளது, அந்த உயிலில் வந்து ஏதோ முரண் இருக்கிறது என்று நீதிமன்றம் முடிவு செய்து ஒரு உத்தரவிட்ட பிற்பாடு அந்த உயிலின் அடிப்படையிலே கிரயத்தை வந்து வாங்குபவர்களை நல்லெண்ண கிரயதாரர்களாக, அதாவது போனஃபைடு பர்ச்சேசராக நீதிமன்றம் கருதுமா என்றால் கருதாது என்று இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. மேலும் இந்த கிரயதாரர்களுக்கு சொத்துரிமை மாற்றுச் சட்டம் பிரிவு 41 வந்து பொருந்துமா என்றால் பொருந்தாது என்றும் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற உயிலின் அடிப்படையில் சொத்தை வந்து கிரயமாக வாங்குபவர்களுக்கு அந்த சொத்துரிமை கிடைக்குமா என்றால் சொத்துரிமை கிடையாது என்றும் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பிலிருந்து ஒரு உயிலின் அடிப்படையிலே சொத்தை நாம் கிரயமாக வாங்கும் பொழுது அந்த உயிலானது நீதிமன்றத்தின் மூலமாக உண்மைத்தன்மை நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாக அங்கீகாரம் பெற்று இருக்கிறதா என்று அந்த உயிலை வந்து நாம் பரிசோதனை செய்து அதன் பிற்பாடு வந்து நம்ம அந்த சொத்தை வந்து கிரயம் வாங்குவது அவசியமானது. இதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.